Chennai Super Kings team நேற்று சேப்பாக்கத்தில் நடந்த மேட்ச்ல இருநூறு ரன்னை சேஸ் பண்ணி அசத்தல் வெற்றி அடைஞ்சு கொல்கத்தா டீமுக்கு ஷாக் கொடுத்தாங்க. இதனால நேற்று நைட்ல இருந்து நெட்டிசன்கள் சிஎஸ்கே டீமை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு வராங்க. சுமார் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் களமிறங்கின சென்னை டீம் ரெண்டு மேட்ச்லயும் த்ரில் வெற்றி அடைஞ்சாங்க. வயசான டீம்னு சொன்னாங்க வாயெல்லாம் உடைக்கப்பட்டு விட்டதா சொல்லியிருக்காங்க. சென்னை கடைசி ஓவர்ல பதினேழு ரன்கள் அடிச்சு வின் பண்ணாங்க. அதுவும் கன்னடர் வினய்குமார் ஓவர்னு இதுக்கும் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க நெட்டிசன்கள். இதுல இன்னொரு விஷயம் கவனிச்சீங்கன்னா, காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்காத பிரதமர் மோடி காலம் தாழ்த்தி தமிழகத்துக்கு எதிரான நிலைப்பாடு இருந்தாலும் அவரின் குஜராத் மண்ணை சேர்ந்த ஜடேஜா தான் சிக்ஸர் அடிச்சு சென்னை டீமை வின் பண்ண வச்சாரு. ஆனா கொல்கத்தா டீமோட கேப்டன் தினேஷ் கார்த்திக் ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள போய் சிஎஸ்கே வின் பண்ணிடுச்சுன்னு டான்ஸ் ஆடி இருப்பாருன்னு நெட்டிசன்கள் சொல்லியிருக்காங்க. சூப்பர் கிங்ஸோட இந்த அதிரடி ஆட்டம் தொடருமா? சென்னை ரசிகர்கள் ஆகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.